ஐஸ் போதைப் பொருளை தயாரிக்கிறதுக்கு பயன்படுத்தப்படுறதா நம்பப்படுற பெருந்தொகையான ரசாயன பதார்த்தங்கள் இதுவரைக்கும் இலங்கையினுடைய 3 பிரதேசங்கள்ல இருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. முதல்ல மித்தனிய பிரதேசத்திலிருந்து 50,000 கிலோகிராம் ரசாயன பதார்த்தம் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. தங்காலையிலிருந்தும் பெருந்தொகையான ரசாயன பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. இன்றைக்கு கந்தானையிலேயும் அந்த மாதிரியான கிட்டத்தட்ட 40,000 கிலோகிராம் ரசாயன பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி கண்டுபிடிக்கப்பட்ட ரசாயன பொருட்களினுடைய அளவு, அந்த இடங்கள்ல இருந்து கைப்பற்றப்படுற ஆயுதங்கள், அதுக்கு பின்னால வெளிவந்து கொண்டிருக்கிற தகவல்களை பார்க்குற நேரத்தில் இது எந்த அளவுக்கு ஆபத்தானதுன்றதை நாங்கள் ஓரளவுக்கு உணர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. இன்றைக்கு ஒரு இடத்துல நடத்தப்பட்ட சோதனையில போலீஸ் யூனிஃபார்ம் கூட கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு பின்னால இருந்த செயற்பாடுகள் எந்த அளவுக்கு பாரதூரமா இருந்திருக்கும்ன்றதை நாங்கள் விளங்கி கொள்ள முடியுது. முதல்ல மித்தனிய பிரதேசத்திலிருந்து 50,000 கிலோகிராம் எடை இருக்கிற ரசாயன பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. அதுல தான் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய அரசியல்வாதிகள் சம்பந்தப்பட்டார்கள் என்று சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. அதுல சம்பத் மன்னம்பேரி என்று சொல்லப்படுற அரசியல்வாதி வந்து இப்ப தலைமறைவாகி இருக்கிறார். சம்பத் மன்னம்பேரி சம்பந்தமான ஒரு சில தகவல்களும் மேலதிக தகவல்களும் இன்றைக்கு வெளிவந்திருக்கு. இவர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய ஒரு அரசியல்வாதி, இப்ப கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருந்தாலும் அவர் போலீஸ் சேவையில நீண்ட காலம் சேவையாற்றி இருக்கிறார். 2009ஆம் ஆண்டு நாரகன்பெட்டி போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றி கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் ஒரு சம்பவத்தை வந்து சம்பத் மன்னம்பேரி எதிர்நோக்கிறார். வேற ஒரு பாராட்டக்கூடிய சம்பவம் கிடையாது, ஒரு திருட்டு சம்பவம். அதுவும் 1 லட்சம் ரூபாய் பெறுமதியான அரிசியையும் இன்னும் வேறு சில பொருட்களையும் திருடினார். இன்னும் ஒரு சில போலீஸ் அதிகாரிகளையும் சேர்த்து கொண்டு ஒரு திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டார்னு சொல்லி குற்றம் சாட்டப்பட்டு போலீஸ் சேவையிலிருந்து பணி நீக்கம் செய்யப்பட்ட ஒரு நபர் தான் சம்பத் மன்னம்பேரி. இப்ப தலைமறைவாகி இருக்கிறார். இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்ட குழுவில் இருக்கிற பெகோ சமன் இலங்கைக்கு கூட்டி வரப்பட்டதுக்கு பிறகு பெகோ சமனுக்கும் இவருக்கும் இடையில நீண்ட காலமான ஒரு தொடர்பு இருந்திருக்கு. பெகோ சமன் கைது செய்யப்பட்டார் என்ற தகவல் தெரிஞ்சதுக்கு பிறகு, இல்லாட்டி அவர் இலங்கைக்கு கூட்டி வரப்பட்டதுக்கு பிறகு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய அரசியல்வாதி, இல்லாட்டி முன்னாள் அரசியல்வாதி அவங்க சொல்ற மாதிரியே சம்பத் மன்னம்பேரி வந்து இப்ப தலைமறைவாகி இருக்கிறார். அவரை தேடி தீவிரமான விசாரணைகள் ஒரு பக்கம் நடந்து வருது. அவருடைய சகோதரர் பியல் மன்னம்பேரி அவர் தான் இப்ப கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். அங்குனுகொல பெலஸ் பிரதேச சபையினுடைய முன்னாள் உறுப்பினர். அவருடைய சகோதரி வந்து இன்னைக்கு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவுல போய் ஒரு முறைப்பாட்டை பதிவு செய்யறாங்க. நான் கொழும்புல இருக்கிறேன், என்னுடைய குடும்பத்தோட வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், என்னுடைய சகோதரர்கள் அரசியல்வாதிகள் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக அரசியல் பழிவாங்கல் செயற்பாடு வந்து இந்த அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்படுதுன்னு சொல்லி ஒரு சில சட்டத்தரணிகளையும் கூட்டிக் கொண்டு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவுல போய் பியல் மன்னம்பேரி இல்லாட்டி சம்பத் மன்னம்பேரி இந்த சகோதரர்களினுடைய சகோதரி வந்து ஒரு முறைப்பாட்டை பதிவு செய்திருக்கிறாங்க. அவர் நோய்வாய்ப்பட்ட ஒரு நபர், அவர் வந்து கடுமையாக தாக்கப்பட்டிருக்கிறார், இந்த மாதிரி தாக்கப்படுறார் என்ற தகவல் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஒரு மிருகத்தனமா விசாரணை அதிகாரிகள் நடந்து கொள்றாங்க. ஒருத்தர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்ற ஒரு காரணத்துக்காக எப்படி அந்த குடும்பத்தோட சம்பந்தப்பட்ட எல்லாரோட வீட்லையும் போய் எந்த விதமான கடிதங்கள் ஆவணங்களும் இல்லாம சோதனை செய்ய முடியும்? என்னுடைய கையில இருந்த 2 கையடக்க தொலைபேசியை கூட எந்த விதமான ஒரு அறிவிப்பும் இல்லாம விசாரணை அதிகாரிகள் வந்து கொண்டு போயிருக்கிறாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரும் நாங்க பயந்து போயிருக்கிறோம் என்ற மாதிரி இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவுல போய் இந்த 2 பேருடைய சகோதரி ஒரு முறைப்பாட்டை பதிவு செய்யறாங்க. அப்போ ஒரு ஊடகவியலாளர் கேள்வி கேட்கிறாரு, உங்களுடைய காணிக்குள்ள இருந்து, அந்த பெண்ணுக்கு சொந்தமான காணியிலிருந்து தான் அந்த ரசாயன பதார்த்தங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. 42,000 கிலோகிராம், கிட்டத்தட்ட 50,000 சொல்லி சொல்ல முடியும் என்று சொன்ன இது வரைக்கும் உரிய முறையில் அது மதிப்பிடப்படலைன்னு சொல்லியும் சொல்லப்படுது. அந்த மாதிரி கைப்பற்றப்பட்ட பெருந்தொகையான ரசாயன பதார்த்தம் உங்களுக்கு சொந்தமான நிலத்துல தான் புதைச்சி வைக்கப்பட்டிருந்ததுன்னு சொல்லி கேள்வி கேட்ட சந்தர்ப்பத்துல, அப்படி என்னுடைய வீட்டுல எனக்கு சொந்தமான இடத்துல தான் அது புதைச்சி வைக்கப்பட்டிருந்தது, அதுக்கு பின்னால் இருக்கிற விஷயம் சொல்லி அந்த பெண் ஆரம்பிக்கும் போது பக்கத்துல இருக்கிற சட்டத்தரணி இப்படி பின்னால தட்டி அப்படி அந்த பெண்ணை கூட்டி கொண்டு போன காட்சியும் வந்து இன்னைக்கு ஊடகங்கள்ல வெளிவந்திருக்கு. அவர் இதை சொல்ல முன் வந்தார், அதுக்கு பின்னால இருந்த நபர்களை வெளிப்படுத்துறதுக்கு அவர் முன் வந்தார், அந்த சட்டத்தரணி ஏன் அதை சொல்ல விடாம கூட்டி போனார் என்றதெல்லாம் இதுல இருக்கிற இன்னும் ஒரு முக்கியமான கேள்வி. இன்னைக்கு கந்தானையில கைப்பற்றப்பட்டிருக்கிற கிட்டத்தட்ட 40,000 கிலோகிராம் ரசாயன பொருட்கள் சொல்லி சொல்லப்படுது. அது ஒரு ரகசியமான விதத்துல புதைச்சி வைக்கப்பட்ட ரசாயன பொருட்கள் கிடையாது. இப்ப ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருக்கிற குழுவில் இருக்கிற ஒரு நபர் தான் பானந்தூர நிலங்கன்னு சொல்லப்படுற நபர். பானந்தூர நிலங்கட்ட நடத்தப்பட்ட விசாரணைகள்ல இருந்து எம்பிலிப்பிட்டிய பிரதேசத்தை சேர்ந்த போதைப்பொருள் நடவடிக்கைகளோட சம்பந்தப்பட்ட சுரங்கன்னு சொல்லப்படுற ஒரு நபர் கைது செய்யப்படுறார். எம்பிலிப்பிட்டிய சுரங்கட்ட நடத்தப்பட்ட விசாரணைகளுக்கு பிறகுதான் இந்த வீடு சம்பந்தமான தகவல்கள் தெரிய வருது. ஏற்கனவே பானந்தூர நிலங்கவினுடைய குற்றச்சம்பவங்களுக்கு பயன்படுத்ததா நம்பப்படுற T56 ரக துப்பாக்கியும் வேற சில பொருட்களும் ஒரு வீட்டுல மறைச்சு வைக்கப்பட்டிருந்த சந்தர்ப்பத்தில் எம்பிலிப்பிட்டிய சுரங்கவினுடைய வாக்குமூலத்துக்கு அமைய அது வந்து நேற்று பின்னரும் கைப்பற்றப்பட்டிருந்தது. அந்த மாதிரியான பொருட்கள் கைப்பற்றப்பட்டு இந்த குழுவை சேர்ந்தவர்கள்ட்ட நடத்தப்பட்ட விசாரணைகளுக்கு பிறகு, எம்பிலிப்பிட்டிய சுரங்கட்ட நடத்தப்பட்ட விசாரணைகளுக்கு பிறகுதான் கந்தானையில் இருக்கிற வீடு சம்பந்தமான மேலதிகமான தகவல் தெரிய வந்ததுன்னு சொல்லியும் இன்றைக்கு ஒரு சில செய்திகள் வெளிவந்திருக்கிறதையும் பார்க்க முடியுது. கந்தான பிரதேசத்துல 6 மாதங்களுக்கு சொல்லி இந்த குழுவோட சம்பந்தப்பட்டிருக்கிற நபர்கள், அதிலையும் குறிப்பா கெஹல்பத்ர பத்மவினுடைய மிக நெருக்கமான ஒரு நண்பர் சொல்லி அடையாளப்படுத்தப்படுற கிருஷான் சொல்லப்படுற, நான் கிடையாது ஒரு கிருஷான், அந்த மாதிரி கிருஷான் சொல்லி அடையாளப்படுத்தப்படுற நபர் 6 மாதங்களுக்குன்னு சொல்லி ஒரு கிட்டத்தட்ட ஒரு சொகுசு வீட்டை வாடகைக்கு பெற்றுக் கொண்டிருக்கிறார். அந்த வீட்டினுடைய உரிமையாளர் ஒரு பெண் வந்து வெளிநாட்டில் இருக்கிறாங்க. அந்த பெண்ணுடைய அப்பாட்ட தான் இதுக்கான ஆவணங்கள் கைச்சாத்திரப்பட்டு வரும் 6 மாதங்களுக்குன்னு சொல்லி மாதத்துக்கு 1.5 லட்சம் ரூபாய் வாடகைன்ற அடிப்படையில் அந்த வீடு வந்து வாடகைக்கு பெற்றுக் கொள்ளப்பட்டிருக்கு. இந்த குழு கைது செய்யப்பட்டது. அதுக்கு பிறகு தொடர்ச்சியா நடந்து கொண்டிருக்கிற தேடுதல் நடவடிக்கைகள், மித்தனிய பிரதேசத்தில் போதைப் பொருள் தயாரிக்கிறதுக்கான அந்த ரசாயன பதார்த்தங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது என்ற தகவல்கள் வெளிவந்ததுக்கு பிறகு இந்த வீட்டை வாடகைக்கு பெற்றுக்கொண்ட குழு அந்த வீட்டினுடைய திறப்பை அந்த வீட்டினுடைய உரிமையாளர்ட அப்பாட கைகளுக்கு கொடுத்து, இல்லைங்களுக்கு வீடு தேவையில்லை, நாங்க போறோம்னு சொல்லி உடனடியாகவே வெளியேறி இருக்கிறாங்க. அந்த அப்பா வந்து அந்த இடத்துக்கு போய் பார்த்துருக்கிறார். அந்த வீட்டுல வந்து புதுவிதமா அலங்காரப்படுத்துற மாதிரி வெள்ளை கலர்ல ஒரு சில பொருட்கள் வந்து போடப்பட்டிருக்கு. ஏற்கனவே நடத்தப்பட்ட விசாரணைகளையும் போலீஸுக்கு இந்த மாதிரியான வீடு சம்பந்தமான தகவலும் ஃபேக்டரியா பயன்படுத்துறதுக்கு இருந்த இடம்ன்றதும் விசாரணைகள்ல இருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. கிருஷான் என்று சொல்லப்படுற நபர் சம்பந்தமான பல தகவல்களும் வெளிவந்திருந்தது. இப்ப அவரை கைது செய்யறதுக்கான தீவிரமான விசாரணைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருது. அவரும் தலைமறைவாகி இருக்கிறார். இந்த வீடையும் ஒரு நுவரெலியாவில் ஒரு ஃபேக்டரி, கந்தானையில் ஒரு ஃபேக்டரின்னு சொல்லி ஒரு இலங்கையினுடைய பல இடங்கள்லையும் இந்த மாதிரியான போதைப் பொருள் தயாரிக்கிற தொழிற்சாலைகளை உருவாக்குறது நோக்கமாக கொண்டுதான் இந்த பொருட்கள் எல்லாமே கொண்டு வரப்பட்டிருக்கு. அந்த மாதிரியான ஒரு இடம் தான் கந்தானில் இருக்கிற அந்த வீடு. அந்த வீட்டினுடைய உரிமையாளருக்கும் இதுக்கும் இடையில சம்பந்தம் கிடையாது. வாடகைக்கு பெற்றுக்கொண்டு அந்த இடத்தை வந்து தொழிற்சாலையா மாற்றுறதுக்கான நடவடிக்கைகள், ஆரம்ப கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கு. போலீஸ் யூனிஃபார்ம் கைப்பற்றப்பட்டிருக்கு. இந்த யூனிஃபார்ம் எதுக்காக கொண்டு வரப்பட்டது, அதனுடைய அடுத்த கட்ட செயற்பாடுகள் எப்படி முன்னெடுக்கப்பட இருந்ததுன்ற பல கேள்விகள் இருக்கு. தீவிரமான விசாரணைகளுக்கு பிறகு அதை பற்றின உண்மைகள் வெளிச்சத்துக்கு வரும்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்ப்போம். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியான குற்றச்சாட்டு, மாறி மாறி குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுது. 323 கொள்கலன்கள்ல ஒன்றுதான் அந்த கண்டெய்னர்கள்ல இருந்த 2 கண்டெய்னர் தான் இதுன்ற மாதிரி இன்றைக்கும் கூட ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் திரும்பவும் ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறார். எப்படி விடுவிக்கப்பட்டதுன்ற கேள்வியை வந்து அவர் கேட்டிருக்கிறார். இன்னொரு பக்கம் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச முன் வச்சிருக்கிற பாரதூரமான ஒரு குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னா, வெளிநாட்டு புலனாய்வு பிரிவினுடைய தகவல் கிடைச்சிருந்தது. இந்த கண்டெய்னர் இலங்கைக்கு வருது, அந்த 2 கண்டெய்னருக்குள்ளேயும் போதைப் பொருளை தயாரிக்கிறதுக்கான ரசாயன பதார்த்தம் கொண்டு வரப்படுதுன்ற தகவல் தெரிஞ்சிருந்தும் கூட, வெளிநாட்டு புலனாய்வு பிரிவு இலங்கைக்கு அறிவிச்சிருந்தும் கூட ஏன் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படல, அது எந்த அடிப்படையில விடுவிக்கப்பட்டது என்ற பல கேள்விகளை எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவும் முன் வச்சிருக்கிறார். இன்றைக்கும் கூட போலீஸ் ஊடக பிரிவு வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கு. அந்த கண்டெய்னருக்கும் இதுக்கும் இடையில எந்த விதமான தொடர்பும் கிடையாது. அந்த சீரியல் நம்பர் எல்லாமே உறுதி செய்யப்பட்டிருக்கு. போலியான தகவல்கள் பரப்பப்பட்டு வருது. இந்த மாதிரியான போலியான தகவல்களை பரப்புற நபர்கள் சம்பந்தமா நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற ஒரு எச்சரிக்கையும் போலீஸ் ஊடக பிரிவு வெளியிட்டிருக்கு. இன்றைக்கும் கூட அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ இதை பற்றி ஒரு நிகழ்வுல கலந்து கொண்டதுக்கு பிறகு ஊடகவியலாளர்கள் கேள்வி கேட்ட நேரம் அவர் சொல்லியிருந்தார், அரசியல்வாதிகள் குழப்பமடைகிறதுக்கான காரணம் எல்லாருக்குமே தெரியும் என்ற மாதிரியான ஒரு கருத்தை அவர் சொல்லியிருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. இன்னும் ஒரு பக்கம் அதுன் சிந்தக சொல்லப்படுற ஹரக்கட்டா சம்பந்தமான செய்திகளும் இந்த நாட்கள்ல வெளிவந்திருந்தது. 2 வருஷங்களுக்கு முதல்ல கைது செய்யப்பட்டு தொடர்ச்சியான விசாரணைகள் நடத்தப்பட்டு வருது. அவரை கொலை செய்யறதுக்கு ஒரு சதி திட்டம் தீட்டப்பட்டிருந்தது. ஊடகவியலாளர் மாதிரி ஒரு நபரை அனுப்பி கேமராவுக்குள்ள பிஸ்டலை வச்சு சுட்டு படுகொலை செய்யறதுக்கான திட்டம் தீட்டப்பட்டிருந்ததுன்ற தகவல் வெளிவந்திருந்தது. ஹரக்கட்டா இன்றைக்கு நீதிமன்ற வழக்கு விசாரணை நடத்தப்பட்டிருந்தாலும் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் அந்த விசாரணை நடத்தப்பட்டிருந்தது. ஆனால் அவர் இன்றைக்கு வழக்கு விசாரணைக்கு கூட்டி வரப்படல. சட்டமாதிபர் திணைக்களம் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் அறிவிச்சிருக்கு, ஹரக்கட்டாவை தொடர்ந்து பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே தடுத்து வச்சு விசாரணை செய்யறதுக்கான ஒரு தீர்மானம் பாதுகாப்பு அமைச்சினுடைய செயலாளரால் எடுக்கப்பட்டிருக்கு. ஹரக்கட்டாவினுடைய உயிர் அச்சுறுத்தலை கருத்துல கொண்டு இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு செய்தியும் வந்து வெளிவந்து கொண்டிருக்கு. இந்த மாதிரி அண்மைய நாட்கள்ல நடக்கிற சம்பவங்களை பார்க்கிற நேரத்தில் ஒரு படத்தினுடைய கிளைமேக்ஸ் காட்சிகள் மாதிரி தான் இருந்து கொண்டிருக்கு. இன்றைக்கு பிரதம நீதியரசர் சம்பந்தமான ஒரு முக்கியமான தகவல் என்னன்னு சொன்னா, பிரதம நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேன பயணம் செய்த சந்தர்ப்பத்தில் அவருடைய வாகனத்தை, அவருடைய பாதுகாப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி போன்ல அதை வீடியோவா ரெக்கார்ட் பண்ணின ஒரு நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். 10ஆம் தேதி வரைக்கும் அவரும் விளக்கமறியல்ல வைக்கப்பட்டிருக்கிறார். அவர் பற்றின விசாரணைகளும் நடத்தப்பட்டு வருது. அதுக்கு பின்னால் இருக்கிற காரணங்கள் என்னன்றது இதுவரைக்கும் தெரியாது. அந்த மாதிரியான ஒரு விசாரணையும் நடந்து கொண்டிருக்கு. நான் சொன்ன மாதிரி ஒரு கிளைமேக்ஸ் காட்சி மாதிரியான ஒரு பரபரப்போட இலங்கையினுடைய அரசியல் தொடர்ச்சியா இயங்கிக் கொண்டிருக்கு.
எதிர்வரும் நாட்கள்ல இன்னும் அதிர்ச்சிகரமான பல தகவல்கள் வெளிவரும் சொல்லி நாங்கள் எதிர்பார்க்க முடியும். என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.